தீபாவளி சங்கு சக்கரம் Part2. தாஜ்மஹாலை புத்தகங்களுடன் ஒப்பிட்டு விட்டார் கவிஞர். சரிதான், நானும் ஒத்துக்கொள்கிறேன். கண்கள் பார்த்து மனமும் ரசித்து காதல் செய்யும் தாஜ்மஹால் தான் புத்தகங்கள் என்றது என்னுடைய சங்கு சக்கரமும். நிஜம்தான், புத்தகங்கள் உலகத்தை திறக்கும் கதவுகள், உள்ளத்தை வருடி கொடுக்கும் வரிகள். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார் இயேசு. படித்தால் தானே தெரியும். எப்படி தெரியும்? மதத்தின் புத்தகம் என்று ஒதுக்கி வைத்தால். கவிஞர் பின்பு பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து சென்றார். சரஸ்வதியின் கைகளில் வீணைக்கு பதிலாக உண்டியல் உள்ளது என்றார். இன்று சரஸ்வதியே இல்லை, மகாலட்சுமி தான் இருக்கிறது. பிள்ளைகளின் கைகளில் புத்தகங்களுக்கு பதிலாக ஸ்மார்ட் போன்களும் ஏஐ ஆப்புகளும். தீபாவளியெல்லாம் சரி, ஹலோவின் செலப்ரேஷன் வேண்டும் என்கிறனர் ஜென் ஆல்ஃபா கிட்ஸ். பின்பு பெண்களின் நிலை அறிய சங்கு சக்கரம் சென்றது. இன்னும் கவிஞர் வர்ணித்த அதே நிலைதான். அது ஒரு நெல் தூக்கி செல்லும் எலியை பார்த்தது. ஏன் நெல் தூக்கி செல்கிறாய், உனக்கும் பெண் சிசுவா என்றது என்கிறார் கவிஞர். ஊருக்கு ஊர் கருத்தரிப்பு மையங்கள் வந்துவிட்ட நிலையில் உண்டாகும் அனைத்து சிசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டதுதான் என்றது என் சங்கு சக்கரம். அன்று கவிஞர் சொன்னார், மாமியார்களுக்கு மரபு கவிதைகள் தான் பிடிக்கிறது என்றார். ஏனென்றால் சீர் வாங்கி கொள்ள பிரியப்படுகிறார்கள் என்று. இன்று மாமியார்களுக்கு மட்டுமல்ல, மாமனார்களுக்கும் தாலி கட்டும் கணவர்களுக்கும் மரபு கவிதைகள் தான் பிடிக்கிறது. திருப்பூர் ரிதன்யாவின் தற்கொலையை பார்த்து என் சங்கு சக்கரம் சொன்னது. அடுத்தது மலையை பார்க்க சென்றதாக கவிஞர் சொன்னார். இன்றும் அதே நிலைமைதான். பூமியின் அதிக வெப்பம், காலநிலை மாற்றம். ஆனால் இன்னும் விதைகள் முட்டி முட்டி முளைத்து கொண்டுதான் இருக்கின்றன. பூமி தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்கிறது என்றது என் சங்கு சக்கரம். அரசியலின் நிலையை பார்க்காமல் எப்படி நகர்வலமோ ஊர்வலமோ முடிப்பது? அரசியலில் சங்கு சக்கரம் பொது உடைமை, முதலாளித்துவம், இன்னும் பல தத்துவங்களை எல்லாம் பார்த்தாலும் இன்றும் அடிமைத்தனம் ஓயவில்லை. இதை பிறகு பார்க்கலாம்.